அஞ்ச வேண்டியது அஞ்சக்கூடாதது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அஞ்ச வேண்டியது அஞ்சக்கூடாது. யாருக்கு நாம் அஞ்ச வேண்டும்? கடவுளுக்கு அஞ்ச வேண்டும். நம்மை படைத்த கடவுளுக்கு அஞ்ச வேண்டும். உலகத்துக்கு அல்ல, உலகத்தின் காரியங்களுக்கு அல்ல, தீமைகளுக்கு அல்ல, அந்தகாரத்துக்கு அல்ல, இருளுக்கு அல்ல, நம்மை எதிர்கொள்கின்ற எந்த ஒரு சவாலுக்கும் அல்ல. மாறாக இந்த உலகத்தை படைத்து பாதுகாத்து பராமரித்து வரும் அன்பு தெய்வமாகிய ஆண்டவராகிய கடவுளுக்கு நாம் பயப்பட வேண்டும். ஆகவே தான் மத்தேயு பத்து இருபத்தி எட்டில் சொல்லுவார், உடலையும் ஆன்மாவையும் நரகத்தில் அழிக்க வல்லவரான கடவுளுக்கு நீங்கள் அஞ்சுங்கள் சொல்லுவார். யாருக்கு அஞ்சக்கூடாது? அதே மத்தேயு நற்செய்தி பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டில் வாசிக்கிறோம், உடலை கொல்வோருக்காக அஞ்சாதீர்கள், உலகத்திற்காக அஞ்சாதீர்கள், மனிதர்களுக்காக அஞ்சாதீர்கள், மனிதர்களை தேவையற்ற நீதியற்ற அதிகாரங்களுக்காக நீங்கள் அஞ்சாதீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நமக்குள் யாருக்கு அஞ்ச வேண்டுமோ அவர்களுக்கு அஞ்சக்கூடியவர்களாய், எதற்கு அஞ்சக்கூடாதோ அதற்கு அஞ்சக்கூடாதவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த உலகத்திலே தெய்வ பயம் உள்ளவர்களாய் வாழ்வோம். இறை வார்த்தை படிக்கிற இந்த இறை வார்த்தை, பார்க்கிற இந்த இறை வார்த்தை, தியானிக்கிற இந்த வார்த்தை, கடைபிடிக்கிற இந்த இறை வார்த்தை உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் தெய்வ பயத்தை உண்டாக்கி அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சவும் அஞ்சக்கூடாதற்கு எதிர்த்து நிற்குமான வல்லமையை கொடுக்கும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.